எஸ்.எப்.எல். 2025 அயனாவரம் சோலை கிரிக்கெட் நண்பர்கள் நடத்தும் இரண்டாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி சென்னை அயனாவரம் சோலை அம்மன் கோவிலில் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வில்லிவாக்கம் பகுதி செயலாளர், மக்கள் சேவகர், முன்னாள் 97ஆவது மாமன்ற உறுப்பினர் திரு. வாசு அவர்கள் தொடங்கி வைத்தார். இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகளை வழங்கி போட்டியை சிறப்பு செய்வதற்காக வருகை தந்த சிறப்பு விருந்தினர் அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் நிறுவனர், தலைவர் முனைவர் வே. செல்வநாயகம் மற்றும் கொரட்டூர் T3 காவல் நிலையம் உதவி ஆய்வாளர் திரு. லோகேஸ்வரன் அவர்களும் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு சால்வை அணிவித்தும் கோப்பைகளை வழங்கினார்கள். மேலும் சிறப்பாக விளையாடியவர்களுக்கு கோப்பைகளை வழங்கி சிறப்பித்தனர். எஸ்.எப்.எல் கிரிக்கெட் நண்பர்கள் 8 அணிகளின் உரிமையாளர்கள் தாரிக், ரவி, சுஜித், யாசர், மணிகண்டன், ஜேம்ஸ், வினோத்குமார், பிரவீன். மேலும் இந்த கிரிக்கெட் போட்டி சென்ற ஆண்டு போல் இந்த ஆண்டும் நடக்க உறுதுணையாக இருந்து வழிநடத்தியவர்கள் எஸ்.எப்.எல் கிரிக்கெட் போட்டி அமைப்பாளர்கள் மணிகண்டன், பார்த்திபன், ரகு, யாசர், எட்வின், ராஜேஷ், லோகேஷ், ரியாஸ், சிக்கந்தர், தாரிக் பாஷா, ராஜேஷ். இந்த நிகழ்ச்சிகள் விளையாட்டு வீரர்களும் சிறுவர்கள் மற்றும் பொதுமக்கள் என 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
ஆமா, மூணு ஓடுருவாங்க பாரு. இப்போ ஒரு ஆறு கன்ஃபார்ம்.
SFL 2025, the wonderful cricket tournament. And the runner-up is Sri Lanka. And the great runner-up is great fight. Congrats to the both teams. One Vinod. Congrats to Vinod up to the last match. Congrats, Dinesh.
Yo, yo, 2025 cricket का मेला, चैंपियंस ट्रॉफी दुनिया का खेला। स्टेडियम्स पैक्ड, सबका ध्यान, ये है वो स्टेज जहां सपने सजते अरमान। मैदान पे उतर, बैटिंग का जादू, स्पिन या फास्ट, सभी है बाजू। सिक्सर का धमाका, बाउंड्री का जश्न, हर शॉट में जिस टीम का अपना रंग। चक दे चक दे, हर खेल का शोर, चैंपियंस ट्रॉफी सबने मांगी दुआ हूँ। बैट बॉल की जंग और ग्राउंड का हंगामा, दोस्तों, यहाँ है चैंपियंस का जरूरी ड्रामा।
Yeah, toss का वक्त, सबकी सांसें थामी। पिच पे देखो, सब टीम है रंगी। कप्तान का प्लान, मैदान का स्ट्रैटेजी, जीत का सपना एक ही है, फैंटेसी। बॉलर की गेंद, बैट्समैन का स्टैंड, उम्मीद है भरपूर, सिर्फ एक ही चांस। मैच विनिंग नॉक या विकेट का स्पेल, हर ओवर में है एक नई कहानी जिसे हम हमेशा करें टेल। चक दे, चक दे, हर खेल का शोर। चैंपियंस ट्रॉफी, सबने मांगी दुआ हूँ। बैट बॉल की जंग और क्राउड का हंगामा। दोस्तों, यहाँ है चैंपियंस का जरूरी drama.
South Africa! Congrats to South Africa. Please come and collect your trophy, Nataraj. Please come and collect your trophy, Nataraj and Prabha. And the team players, please join. இதை கொடுக்க இருப்பவர்கள் GM Construction. Sri Lanka. Yogi, please, please join the team. அப்படியே வீர கொடுத்து ஆடி எஸ்.எப்.எல். 2025 champions வாங்கியிருக்காங்க.
हाँ।
திரு யாசர், மணி, ராஜி, பார்த்தி, எட்வின், ராஜன், மதி, தாஃபிக், ரியாஸ், சிக்கந்தர், முரளி, மணி, கோகுல், அனைத்து நண்பர்களுக்கும் மற்றும் கிரேஷ், அனைத்து நண்பர்களுக்கும் இந்த வாழ்த்துக்களையும் கைத்தட்டலையும் பரிசாக அளிக்கிறோம். நன்றி.
இந்த சோலையம்மன் கோவில் எஸ்.எப்.எல் சீசன் சிறப்பாக நடத்தி தந்ததுக்கு அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த 2 நாட்களாக எனது அருமை நண்பர்கள் எனது டீமுக்காக மிகவும் கடினப்பட்டு உழைத்திருக்கிறார்கள். அதற்காக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த கோப்பையை வென்ற அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன்.
வணக்கம். இந்த சோல் ரெடி சார். அனைவருக்கும் வணக்கம். இந்த சோலையம்மன் கிரவுண்ட் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த, பல வருடங்களாக வந்து இங்கே கிரிக்கெட்டு மற்ற ஃபுட்பாலுக்கு பேர் போன ஒரு கிரவுண்ட் இது.
ஸோ நம்ம அயனாவரம் ஏரியாலேயே ஒரு சிட்டிக்குள்ள சென்டரா இவ்வளோ பெரிய கிரவுண்ட் இருக்கிறதே வந்து ஒரு சிறப்பு தான். இந்த மாதிரி எந்த ஒரு மாவட்டத்துக்கு இல்லாத அமைப்பு இந்த அயனாவரத்துக்கு ஒரு தனியான சிறப்பு. இதுல வந்து பல வருஷமா வந்து இந்த வட்டாரத்தை சார்ந்தவங்க கண்டினியூவா வந்து இந்த மாதிரி டோர்னமெண்ட்ஸு எல்லாமே நடத்தி இளைஞர்களுக்கு ஒரு ஊக்குவிக்க விதமா கண்டினியூவா நம்ம டோர்னமெண்ட்லாம் நடத்திட்டு இருக்கோம். இதனால பசங்க வந்து இது தவறான பாதையில் போறது வந்து தடுக்கப்படுகிறது. மேலும் வந்து இதனால இது ஸ்போர்ட்ஸ் மூலயமா அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் தைரியத்திற்கும் ஒரு தன்னம்பிக்கையான ஒரு வாழ்க்கையை வழிகாட்டுறதுக்கு உதவியா இருக்குது. இது வரைக்கும் என் முன்னோர்கள் கடைபிடிச்சது வந்ததையும் எங்கள் நண்பர்கள் இப்போ கடைபிடிக்கிறாங்க. திரும்பி இது வந்து தொடரும் என்பதை இந்த இதுல தெரிவித்துக் கொள்கிறேன். இது போல பல நல்ல நல்ல பிளேயர்கள்லாம் உருவாக்கி நாட்டுக்காக விளையாடுறதுக்கு நாங்கள் உதவி பண்ணுவோன்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த இதுல எஸ்பிஎல் 2025ல வின் பண்ண எல்லா நண்பர்களுக்கும், விளையாடிய அத்தனை நண்பர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எஸ்எஃப்எல் 2025ஆம் ஆண்டு சோலையம்மன் கிரிக்கெட் நண்பர்கள் நடத்தும் இரண்டாவது ஆண்டு விழா ஆண்டு கிரிக்கெட் போட்டி வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த அயனாபுரத்தில் சோலையம்மன் திருக்கோவில் மைதானத்தில் மக்கள் சேவகர் ஐயா கரபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர், ஏழையின் பங்காளி என்று சொல்லப்படுகின்ற வாசு அவர்கள் தொடங்கி வைத்து சீரும் சிறப்புமாக நடந்தேறியது. இன்று வெற்றி பெற்ற வீரர்களுக்கு கேடயங்களும் பரிசுகளும் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி 2 நாட்களாக 8 அணிகளாக விளையாட்டு கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. அந்த 8 அணியினுடைய தலைவர்கள், உரிமையாளர்கள் தாரிக் ரவி, சுஜித், யாசர், மணிகண்டன், சேம்ஸ், வினோத்குமார், பிரவீன் இவர்களை மனதார வாழ்த்துகின்றேன். இவர்களை ஈன்றெடுத்த தாய் தந்தையரை இந்த நேரம் நான் எண்ணி மகிழ்கின்றேன். இந்த மண்ணுக்கும் இந்த ஊருக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் இந்திய திருநாட்டுக்கும் இது போன்ற விளையாட்டானது வருங்கால சந்ததிகளுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் குடிபோதைக்கு அடிமையாகக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் இந்த தம்பிமார்கள் இந்த விளையாட்டு போட்டியில் ஈடுபட்டு மற்றவர்களையும் ஊக்குவிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக விளையாடுகின்ற இந்த விளையாட்டு வீரர்களை என்னுடைய தமிழ் தாயை வாழ்த்தி வணங்கி வாழ்த்துகின்றேன். இந்த விளையாட்டுக்கு உதவி செய்யக்கூடிய அனைத்து நபர்களையும் இந்த நேரத்தில் நன்றி கூறி கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கத்தினுடைய பேரமைப்பின் சார்பிலும் அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச் சங்கத்தினுடைய நிறுவனர் ஆகிய செல்வநாயகம் ஆகிய நான் இது போன்ற தம்பிகளை ஊக்குவிக்கும் வகையில் இவர்களுக்கு வேண்டிய உதவிகளை என்றும் நான் செய்ய கடமைப்பட்டிருக்கேன் என்று நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கண்டினியூ பண்ணி வருஷம் வருஷம் கண்டினியூ பண்ணலான்னு தான் இருக்கோம். அது போகிற வழியில் போட்டோம், அது எப்படி போகுதோ.